Hello guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் தமிழை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதாவது நான் ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஓகேங்களா. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆட்டுக்கு கலப்பு தீவனம் போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து அதேமாதிரி மாடுகளுக்கும் கலப்பு தீவனத்தை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான தீ அதுக்கான வீடியோ தான் இது. கலப்பு தீவனம், அதாவது மாடுகளுக்கான கலப்பு தீவனம், அடர் தீவனம் கூட சொல்லலாம், ஓகேங்களா. இது இந்த வீடியோவில் வந்துட்டு இப்போ நம்ம அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் சொல்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் இந்த அடர் தீவனம் அப்படிங்கிறது நூறு கிலோ அளவுக்கு நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா. நூறு கிலோ அளவுக்கு. அதேமாதிரி உங்களுக்கு தேவை எப்படி இருக்கும் அந்த வீடியோவிலையும் நான் நூறு கிலோ அளவுக்கு தான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி இந்த வீடியோவில் நூறு கிலோ அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவில் பயன்படுத்தி அந்த வீடியோவை நான் ஆல்ரெடி வந்துட்டு ஆடுகளுக்கும் நான் அதை கொடுத்துட்ருக்கேன், மாடுகளுக்கும் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னா அந்த கலப்பு தீவன மெத்தடை நீங்கள் அப்படியே வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போ நான் சொல்ல போ இல்லை நான் புதுசாக வந்துட்டு வேறு எதாவது மாற்றணும், எனக்கு அது பிடிக்கல, வேறு இதுக்கு மாற்றணும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா. இது மாடுகளுக்கு, ஓகேங்களா. ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க நான் சொல்கிற அளவுகளை அளவுகளை, ஓகேங்களா. இதுக்கு தேவையான இதுக்கு ஒரு எட்டு பொருள் வந்துட்டு தேவைப்படும். எட்டு வகை எட்டு வகைகள் வந்துட்டு தேவைப்படும். இந்த எட்டு வகைகளில் என்னென்ன பொருட்கள் வருது, அதே மாதிரி அது எவ்வளோ அளவுகள் போடணும், அது எவ்வளோ எவ்வளோ அளவுகள் போட்டால் நமக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்லணும், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா தேவையான பொருள், அதேமாதிரி சேர்க்க வேண்டிய அளவு, அப்புறம் அது எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் அப்படியே கண்டினியூஸாக சொல்கிறேன், ஓகேங்களா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தானிய வகைகள் இருக்கணும், அதாவது புண்ணாக்கு வகைகள் இருக்கணும், அதேமாதிரி பயிர் வகைகள் இருக்கணும், அப்புறம் தவிடு வகைகள் இருக்கணும். இது பொதுவாக வந்துட்டு இந்த நாலு வகைகள் வந்துட்டு மேஜராக இருக்கணும். அதாவது நீங்கள் எந்த தீவனம் எடுத்தாலும் அதில் தானிய வகைகள் சேர்ந்துருக்கணும், புண்ணாக்கு வகைகள் இருக்கணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வகைகள், பயிர் பொட்டு வகைகள் இருக்கணும், ஓகேங்களா. அப்புறம் தவிடு வகைகளும் இருக்கணும், ஓகேங்களா. இது இல்லாமல் எ வெல்லம், அப்புறம் உப்பு, இந்த மாதிரி மினரல் மிக்சர், இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஸோ மேஜராக நீங்கள் ஒரு கலப்பு தீவனத்தை அடர் தீவனத்தை எடுக்கிறீங்களா, இந்த நாலு வகைகள் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி அந்த நாலு வகைகள் நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தானிய வகைகளில் மக்காசோளம், கம்பு, கேழ்வரகு, அரிசி குருணை, இந்த இந்த விஷயங்கள்லாம் இது இது இதெல்லாம் தேவைப்படும், ஓகேங்களா. மக்காசோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, அரிசி குருணை, இது வந்துட்டு எவ்வளோ முப்பத்தஞ்சு கிலோ நம்மளுக்கு தேவைப்படும். நூறு கிலோ அளவுக்கு சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், நூறு கிலோ அளவுக்கு முப்பத்தி அஞ்சு கிலோ. இப்போது இதில் கம்பல்சரி இந்த முப்பத்தஞ்சு கிலோவில் பதினஞ்சு கிலோ மக்காசோளம் மட்டும் இருக்கணும், ஓகேங்களா. மக்காசோளம் மட்டும் கம்பல்சரி பதினஞ்சு கிலோ இருக்கணும். அப்புறம் வேறு மீதி இருக்கிற கிலோவுக்கு மீதி ஒரு இருபது கிலோ இருக்குங்களா, மீதி பத்து கிலோ இருக்குது.
சாரி பதினஞ்சு கிலோ இருக்குது, பதினஞ்சு இருபது கிலோ இருக்குது மீதி. ஓகேங்களா? பதினஞ்சு கிலோ எடு முப்பத்தஞ்சில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா இருபது கிலோ இருக்கும். அப்போ அந்த மீ இந்த பதினஞ்சு கிலோ கம்பல்சரி மக்காசோளம் இருக்கணும். மீதி இருபது கிலோ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சோளமோ கம்போ நீங்கள் பிரி இல்லை கேழ்வரகோ, இது மூணுத்தில் நீங்கள் பிரித்து பிரித்து போட்டுக்கலாம். சோளம் கம்பு கூட போட்டுக்கலாம், இல்லை சோளம் கேழ்வரகும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதை நீங்கள் பிரித்து போட்டுக்கலாம் அந்த இருபது கிலோ. ஸோ ஆக மொத்தத்தில் முப்பத்தஞ்சு கிலோ அளவுக்கு தானிய வகைகள் இருக்கணும் கம்பல்சரி. அதில் பதினஞ்சு கிலோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் மட்டும்தான் இருக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது ரெண்டாவது, புண்ணாக்கு வகைகளில் வரும்போது புண்ணாக்கு வகையில் இருபத்தி அஞ்சு கிலோ நமக்கு தேவைப்படும். அது வந்துட்டு கடலை, அது வந்துட்டு அதில் இருபத்தஞ்சி கிலோவில் பதினஞ்சு கிலோ வந்துட்டு கடலை புண்ணாக்கு கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? கம்பல்சரி பதினஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு இருக்கணும். அப்போ இருபத்தஞ்சு கிலோவில் பதினஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு போயிருச்சு அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்குது? பத்து கிலோ இருக்குது. பத்து கிலோ மீதி நீ வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதில் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு தவிர்த்து வேறு என்னென்ன இருக்குது? பருத்தி கொட்டை புண்ணாக்கு, சூரியகாந்தி, சோயா முதலிய இந்த மாதிரி முதலிய என்ன புண்ணாக்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புண்ணாக்குகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மீதி பத்து கிலோ வந்துட்டு நீங்கள் பிரித்து பிரித்து வந்துட்டு போட்டுக்கலாம். ஆனால் கம்பல்சரி இந்த மாதிரி பதினஞ்சு கிலோ இது பத் பதினஞ்சு கிலோ அளவுக்கு வந்துட்டு புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு மட்டுமே இருக்கணும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வகைகள் எவ்வளோ தேவைப்படுது? இருபத்தஞ்சு கிலோ. தானிய வகைகள் முப்பத்தஞ்சு கிலோ. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது பயிறு வகைகள், பயிறு அல்லது பொட்டு வகைகள் வந்துட்டு பத்து கிலோ அளவு நமக்கு தேவைப்படும் கண்டிப்பாக. இதில் உளுந்து பயிறு இல்லை பாசி பயிரோ இல்லை வந்துட்டு சுண்டலோ தோரம் பொட்டோ இதெல்லாம் வந்துட்டு பயிறு பொட்டு வகைகள். ஓகேங்களா? இந்த உளுந்து பொட்டு, பாசி பொட்டு, கடலை பொட்டு, தோரம் பொட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கடையில் போட்டு கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது வந்துட்டு ஒரு பத்து கிலோ அளவுக்கு வந்துட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு ரெண்டு பொட்டு வகைகளை எடுத்து இதில் ஒரு அஞ்சு கிலோ அதில் ஒரு அஞ்சு கிலோ எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்துட்டு பொட்டு வகைகளில் பத்து கிலோ. ஓகேங்களா? அடுத்து தவிடு வகைகளில் வரும்போது தவிடு வகைகளில் ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு கிலோ நமக்கு தேவைப்படும். தவிடு மட்டுமே இருபத்தி இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ அளவுக்கு நமக்கு தவிடு மட்டுமே தேவைப்படும். அது எந்த தவிடு தே சேர்க்கலாம்? அரிசி தவிடு சேர்க்கலாம், இல்லை கோதுமை தவிடு சேர்க்கலாம். இந்த மாதிரி மேக்ஸிமம் மேஜராக அரிசி தவிடு கோதுமை தவிடு தான். இப்போ நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா இருபத்தி ரெண்டு கிலோவா இதில் பாதி பாதியாக நீங்கள் எடுத்து இருபத்தி இது அரிசி தவிடில் கொஞ்சம் பாதி கிலோ, இருபத்தி ஒன்றரை கிலோ, அதே இது சாரி பதினொன்றரை கிலோ, அடுத்து கோதுமை தவிடு ஒரு பதினொன்றரை கிலோ. ஸோ மொத்தமாக இருபத்தி ரெண்டு கிலோ. ஸோ ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது இது பண்ணிக்கணும், தவிடு வகைகளில் சேர்த்துக்கணும். மொத்தம் ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு கிலோ தவிடு இருக்கணும். அது இந்த இதுதான் இந்த நாலு இந்த நாலு விஷயந்தான் ரொம்ப மேஜராக இருக்கக்கூடியது. தானிய வகை, புண்ணாக்கு வகை, பயிர் வகை, பொட்டு வகைகள், அடுத்து தவிடு வகைகள். இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்துக்கணும். ஏதேனும் ஏதாவது ஒரு வெல்லம் இல்லை கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஏதாச்சும் ஒன்று ஆக மொத்தம் மண்டை வெல்லம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இது ஒரு அஞ்சு கிலோ எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது ஒரு உப்பு, ஒரு கட உப்பு, கல் உப்பு, கல் உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும்.
ஒரு கிலோ அளவு கல் உப்பு எடுத்துக்கணும். அடுத்தது ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா சமையல் சோடா வந்துட்டு ஒரு ஒரு முக்கால் கிலோ அளவு எடுத்துக்கணும். அதாவது ஒரு அரை கிலோ அரை கிலோ வரைக்கும் எடுத்துக்கணும் சமையல் சோடா. சோடா உப்பு, சமையல் சோடா எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னா ஜீரண சக்தி அதிகப்படுத்துறதுக்காக தான் வந்துட்டு இந்த சோடா உப்பு வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவு சேர்த்துக்கணும். இந்த நூறு கிலோவுக்கு நம்ம சொல்கிறோம், நூறு கிலோவுக்கு அரை கிலோ சேர்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது தாது உப்பு, மினரல் மிக்சர். இது கண்டிப்பாக ஒரு நல்ல பிராண்டாக பார்த்து டாக்டர்கிட்ட கே கேட்டு ஒரு நல்ல தாது உப்பு கலவையாக வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். இது வந்துட்டு நூறு கிலோ அளவு சொல்லிங்க, ரெண்டு அளவுலாம் இந்த ரேஷியோலாம் ரெண்டு கிலோ எடுத்துக்கணும். ஸோ டோட்டலாக வந்துட்டு நூறு கிலோ ஆகிடும். மறுபடியும் சொல்கிறேன், தானிய வகையில் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ, புண்ணாக்கு வகையில் ஒரு இருபத்தஞ்சு கிலோ, ப அந்த பொட்டு வகையில் ஒரு பத்து கிலோ, தவிடு வகையில் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ, அப்புறம் வெல்லம் இந்த இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ, சா உப்பு வந்துட்டு ஒரு ஒரு கிலோ, சமையல் சோடா வந்துட்டு ஒரு அரை கிலோ, அப்புறம் தாது உப்பு கலவை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ. ஸோ டோட்டலாக நூறு கிலோ வரும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு எப்படி அரைக்கணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லிக்கிற அளவு எல்லாமே நூறு கிலோ. இப்போ நான் நூறு கிலோ நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா நூறு கிலோவுக்கு இந்த ரேஷியோ போடலாம். இன்னும் ஐம்பது கிலோவுக்கு அரைக்கிறீங்கன்னா அது ஐம்பது கிலோவுக்கு டிவைட் பண்ணி அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கிலோவுக்கு அரைக்கிறீங்களோ அந்த கிலோவுக்கு இந்த ரேஷியோவை பிரித்து நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா ரொம்பவும் மாவாக அரைக்கக்கூடாது, குருணை மாதிரி அரைக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் தனித்தனியாக குருணை மாதிரி அரைச்சிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தானிய வகையில் தனியாக அரைச்சிக்கணும், புண்ணாக்கு வகையில் தனியாக அரைச்சிக்கணும், பயிர் வகையில் தனியாக அரைச்சிக்கணும், தவிடு வகையில் தனியாக அரைச்சிக்கணும். இது எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு குருணை மாதிரி அரைச்சி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும் கையால். இது தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் கடைசியாக எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இதுதான் வந்துட்டு அட கலப்பு தீவனம், அடர் தீவனம். மாடுகளுக்கான பெஸ்ட்டான கலப்பு தீவனம். நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்ல பால் கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எப்படி கொடுக்கணுமோ அப்படி வந்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம பண்ணையில் நம்ம பயன்படுத்திட்டு வர்றது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு கீழே கேளுங்க. இல்லை INSTAGRAM ஐ ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட INSTAGRAM ID P S farmers one, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என் கூட நீங்கள் INSTAGRAMில் கேட்கலாம். அடர் தீவனத்தை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் டவுட் கேட்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்ல ரிசல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை வந்துட்டு அனுபவ ரீதியாக நம்ம பயன்படுத்தி நம்ம சொல்லி கொடுத்துட்டு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் ஏதாச்சும் ரேஷியோவில் நீங்கள் இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க டவுட் இருந்துச்சுன்னா. So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்களா. Thank you so much guys.